சரி, இன்னைக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா டென் கே சப்ஸ்கிரைபர் சேலஞ்சில் இன்னைக்கு டே சிக்ஸ். இன்னைக்கு ஸ்டடி ஹாலிடே. ஸோ அதனால் வீட்டிலேயே படுத்து தூங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக பத்தரைக்கு எழுந்திரிச்சு மதியானம் லஞ்சு ஸ்ட்ரைட்டாக சாப்பிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் அதிசயம் செஞ்சு வச்சுட்டு போனால் உட்காந்து செம்ம பசி, உட்காந்து தக்காளி சாப்பாடு. எனக்கு இப்போ ரசசோறு கூட அமிர்தமாக தான் தெரியும், தக்காளி சாப்பாடு ஆஹா அதோட பயங்கரமாக தெரியுது இப்போ. சரி, மதிய உணவு தான் முடிச்சிட்டோமே, சரி ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் எடிட்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டில் இந்த ப்ரெட்டையும் ஜாமையும் போட்டு சாப்பிட்டு எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி நல்லா சோக்கர் மாதிரி உட்காந்துருக்கேனா? பேசிக்கலி நம்ம சோக்கர் தான். சரி விடுங்க. அப்புறம் வாழ்க்கையில் என்றைக்குமே ஒரு சில புதிய இன்னோவேஷன்ஸ்லாம் இருக்கும். அதனால் இன்றைக்கி புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து புதுசாக ஒரு இன்னோவேஷன் இன்ட்ரோடியூஸ் பண்ண போகிறோம் உங்களுக்கு கைஸ். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், அமிர்தம் மாதிரி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த அமிர்தத்தை டேஸ்ட் பண்ணால் வேறு ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டுக்கோங்க. எங்கிட்ட இருந்த ஆப்பிள், மாதுளம்பழம், ஆரஞ்சு எல்லாத்தையுமே உள்ளே போட்டேன். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ட்ரை பண்ணி அனுபவத்தில் சொல்கிறேன். சரி, இப்போ கடையில் போய் ஒரு பத்து ரூபாய்க்கு பாலை வாங்கிட்டு எப்படி ஸ்டைலாக பிச்சு அப்படியே ஊற்றணும். அப்படியே பச்சை பாலாக ஊற்றணும். பச்சை பால் ஊற்றணும் தான் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ட்ரஸ்ட் the process மக்களே. அதை அப்படியே எடுத்து நம்ம ஜூஸரில் வச்சிடணும். ஜூஸரில் வச்சு மிக்ஸி ஆன் பண்ணி ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணால் அப்படியே கலர்ஃபுல்லாக மாறுங்க. என்ன கலர் தான் நமக்கு தெரியல. ஃபஸ்ட்டு மாதுளை கலர் இருந்துச்சு, அப்புறம் கலர் மாறி போய் ஏதோ புதுசாக சப்போட்டா கலரில் வந்துருச்சு. அதை அப்படியே லைட்டாக வடிகட்டணும். ஏன்னா வடிகட்டாமல் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தொண்டையில் சிக்கி நீங்கள் மேலே போகிறதுக்கு சில பல நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முக்கியமாக வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி அப்படியே குடிச்சோன்னா சும்மா கிறுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுவையை நீங்கள் சுவைச்சிருக்கவே மாட்டீங்க வாழ்க்கையில், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை மட்டும் லைட்டாக மிஸ் பண்ணிட்டேன். சரி, நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம், தியரி எக்ஸாம், அதுக்கு நான் பென்னு பென்சில் எதுவுமே வாங்கல. இத்தனை நாள் ஃபுல்லாக பசங்களோட ஆட்டை போட்டு வந்துட்டேன். இன்றைக்கி எங்கே போச்சுன்னு தெரியலையாச்சு. அதனால் நான் சொந்தமாக ஒன்று வாங்கலாம், ஃபஸ்ட் டைம் சொந்தமாக ஒன்று வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கிறேன். பென்னு பென்சிலாக வாங்கினேன். என்ன எடுக்குதுன்னு தெரியல, அவ்வளோ கன்ஃபியூஷன். அவ்வளோ ரக ரகமாக வச்சிருக்கானுங்க. பெண்ணில் கூட ஒரு ரக ரகமாக வச்சிருக்கானுங்க. நம்ம தான் வேஸ்ட்டு போல. சரி, ஃபைனலாக வாங்கியாச்சு, வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எனக்குள்ளே எனக்கே மோட்டிவேட் பண்ணி ஆல் the best சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி இந்த பென் தான் மக்களை வாங்கினேன். வாழ்க்கையில் பிடிச்சதை பண்ணுங்கள். டாட்டா, பாய்.